இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இப்போ இந்த சமூகத்தில் ஏதோ நல்லது செய்யணும்னு நினைக்கிற கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இப்போ lawrence மாதிரி, kpy bala மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இப்போ இவங்களை எல்லாரையுமே நம்ம சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டோம்னா யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரு ambulance வாங்கி தரோம், அதை நீங்களே வாங்கி கொடுத்த மாதிரி கொடுங்களேன் அப்படின்னா அங்கே வந்து ஒருத்தன் பலியாடாக மாறுறான். அதுதான் இதில் நடந்ததாக நான் நினைக்கிறேன்.
இதனால அவங்களுக்கு என்ன நன்மை? அவங்க ஏன் வந்து பாலாவை யூஸ் பண்ணி பாலா அவர்களுக்கு தான் ஃபேம் வரப்போகுது அப்படிங்கும்போது ஏன் அதை ஏன் இவங்க வாங்கி கொடுத்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்றதான் கேள்வி.
இதுதான் ஒரு கார்ப்பரேட்டுடைய தந்திரம். ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் வருஷம் சேர்த்தாச்சு, அடுத்த வருஷத்துக்கு யார்கிட்ட போகிறது? அங்கே போனால் ஃபுல்லு, இங்கே போனால் ஃபுல்லு, எல்லாம் கட்டிட்டாங்க. simbhu க்கு ஃபோன் அடித்தேன். சரி அந்த அம்மா நம்பரை கொடுங்க, நான் பேசிட்டு பண்ணிடுறேன்னாரு. அந்த அம்மா நம்பரை கொடுத்தேன், பேசினார். அன்னைக்கே பணத்தை கட்டி பில்லை கொடுத்துட்டாங்க.
பாலா அவர்களுக்கு அந்த புகழுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, ஆனால் அது உதவி செய்கிற நோக்கத்தில் தான் பண்ணுறாரு. மற்றவங்களோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா அவருக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க, இதெல்லாம் அவர் தெரிஞ்சே தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது தெரிஞ்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பாலா அவர்கள்?
இல்லைங்க, தெரிஞ்சு பண்ணுவார்னு எனக்கு தோணலை. ஏன்னா இது ஒரு குற்றம் அப்படின்னு தெரிஞ்சால் இந்த சமூகத்தில் புகழ் பெறணும், ஒரு பெரிய இடத்த பிடிக்கணும்னு நினைக்கிறவன் செய்ய மாட்டான்.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், ரீசெண்டாக ஒரு 4-5 நாளாகவே kpy bala அவர்களை பற்றி நிறைய பரவலான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அவர் ஸ்கேம் பண்ணிட்டாரு, அவரை பற்றின அந்த ஒரு முக திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே கிழிஞ்சிருச்சா இல்லை என்ன ஆச்சு?
இல்லை, அவ்வளோ பெரிய குற்றவாளியை அவரை பேச வேண்டிய அளவுக்கு அப்படி இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த விஷயத்தை அவ்வளோ ஏதோ கடுமையாக ஒரு 5000 கோடி ஊழல் பண்ண ஒரு நபரை முச்சந்தியில் நிறுத்தி கேள்வி கேட்குற மாதிரி கேட்கணுமாங்கிறது என்னுடைய கேள்வியாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா இப்போ இந்த சமூகத்தில் ஏதோ நல்லது செய்யணும்னு நினைக்கிற கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க.
ம்
இப்போ lawrence மாதிரி, kpy bala மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இப்போ இவங்களை எல்லாரையுமே நம்ம சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டோம்னா யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்திற்கு அவர்களால் ஒரு பயன் இருக்குது. இப்போ இந்த பணத்தை அவர் எங்கேருந்து கொண்டு வராரு, கொள்ளையடித்து கொண்டு வராரா, பிக் பாக்கெட் அடித்து கொண்டு வராருங்கிற ஆராய்ச்சி எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கட்டாயமாக ஒருத்தன் வந்து நேர்மையாக சம்பாதிக்கிற பணத்தில் தான் இப்படிலாம் பண்ணணுங்கிறது கட்டாயமாக இருக்கணும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருடைய ஃபேமை வந்து பயன்படுத்தி யாரோ ஒரு குரூப் வராங்கன்னு வைங்களேன், வந்து தம்பி இந்த மாதிரி வந்து இது மாதிரி ஒரு ஐடியா எங்களுக்கு இருக்குது, அதை நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கு அப்படின்னு வரும்பொழுது ஒரு நடிகனாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, ஆஹா நமக்கும் இதனால் வந்து ஒரு ப்ளஸ் இருக்குது, ஏன்னா மக்கள் மத்தியில் நமக்கு ஒரு இமேஜ் வரும். எப்போவுமே நடிகர்கள் வந்து எல்லா நேரத்திலும் தன்னுடைய இமேஜ் காப்பாற்றப்படணும்னு நினைக்கிறவங்க தான் நடிகர்களாக இருக்காங்க.
ம்
இன்னொன்று, புகழை விரும்பாத ஆட்கள் யாராவது இருக்காங்களா? இன்றைக்கி இன்ஸ்டாவிலேயோ ஃபேஸ்புக்லேயோ போனீங்கன்னா அவன் எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கான். அப்போ இந்த புகழும் பிரபலமும் வேணும்னு நினைக்கிறான். ஒரு தனி மனிதனே நினைக்கும் பொழுது ஒரு நடிகன் நினைக்கிறதுல தப்பு இல்லை. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து தம்பி இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஐடியா இருக்குது எங்களுக்கு, ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி தரோம், அதை நீங்களே வாங்கி கொடுத்த மாதிரி கொடுங்களேன் அப்படின்னா அங்கே வந்து ஒருத்தன் பலியாடாக மாறுறான். இப்போ அதுதான் இதில் நடந்ததாக நான் நினைக்கிறேன். ஏன்னா பாலாவை பொறுத்தளவுக்கு அப்படி ஒரு பெரிய சமூகத்தில் ஒரு பெரிய குற்றவாளியெல்லாம் இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்ததில்ல, இதுக்கு பின்னாடியும் பார்க்க போகிறதில்ல. ஏன்னா இப்போ இவர் செய்த குற்றம்ங்கிறது அந்த எஃப்சி பண்ணப்படாத பழைய காயலாங்கடையில் இருக்கிற ஒரு 30 வருடத்திற்கு முன்பு உள்ள ஒரு வாகனத்தை கொடுத்தது தான். இப்போ இந்த வாகனத்தை கொடுத்து இதில் பெரிய ஆபத்து ஏற்பட்டால் என்னங்கிற கேள்வியெல்லாம் உமாபதி கேட்குறாரு.
ம்.
எல்லாமே நியாயமான கேள்வி தான். ஏன்னா அவரும் வந்து ஏதோ போகிற போக்கில் ஒருத்தர் மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்லலை, அவரும் அதற்கான தரவுகளெல்லாம் எடுத்து தான் சொல்கிறாரு. ஒரு பத்திரிகையாளராக அவருடைய பணியை அவர் சிறப்பாக செஞ்சுருக்காரு. அதே நேரத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மலை கிராமத்தில் ஒன்றுமே இல்லை, நம்ம பல படங்களில் பார்க்குறோம், ஆனால் உள்ளபடியே அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கட்டிலில் போட்டு ஒரு பேஷண்ட்டை தூக்கிட்டு வராங்க, ஒரு தூளி கட்டி ஒரு 2 பேர் சேர்ந்து ஒருத்தரை தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அப்போ அது போன்ற கிராமங்களில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பழைய ஆம்புலன்ஸை கொடுத்தா என்ன கெட்டு போச்சுங்கிறேன் நான். ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு 4 சக்கரம் இருக்குது, அதில் ஒரு ஆளை படுக்க வச்சு நீங்கள் பிரச்சனை இல்லாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட முடியும்னா, அது 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டியாக இருந்தான்னா, 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டியாக இருந்தான்னா, நல்லா பாருங்கள், இந்த வின்டேஜ் கார்கள் கண்காட்சின்னு ஒன்று நடத்துகிறாங்க, வருஷம் வருஷம் நடக்கும். நீங்கள் சென்னையில் போய் பார்த்தீங்கன்னா காமராஜர் காலத்து காரெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, நல்லா தான் போயிட்டுருக்கு. உள்ளபடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எஃப்சி முடிஞ்சு அது செத்து போன கார்கள் தான் அதெல்லாம். ஆனால் அதை பெருமையாக பார்க்குறோம், அந்த கார்களை நம்ம பெருமையாக பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு காரை வந்து அவர் வாங்கி கொடுத்துட்டாரேங்கிறதுக்காக ஒரு ஏதோ தூக்கு தண்டனைக்குரிய ஒரு குற்றவாளி அளவுக்கு சித்தரிக்கணுமாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா நல்லவர்கள் எல்லாரையுமே நம்ம கொன்னுட்டோம்னா அப்போ யார் தான் இங்கே உதவி செய்ய வருவான்? எல்லாத்தையுமே நம்ம சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறோமேங்கிறது தான் நம்முடைய வருத்தமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார், இப்போது ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி தரோம், அதை நீங்கள் போய் கொடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பின்னாடி இருந்து ஒன்று பண்ணுறாங்க. இதனால அவங்களுக்கு என்ன நன்மை? அவங்க ஏன் வந்து பாலாவை யூஸ் பண்ணி, பாலா அவர்களுக்கு தான் ஃபேம் வரப்போகுது அப்படிங்கும்போது ஏன் அதை ஏன் இவங்க வாங்கி கொடுத்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்றதான் கேள்வி.
இதுதான் ஒரு கார்ப்பரேட்டுடைய தந்திரம். ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அவங்களுடைய சந்தை பொருட்களை இங்கே வந்து வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு பெரிய கம்பெனியாக இருக்குன்னு வைங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே அதற்கு சரியான ஒரு நபரை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இவன் சொன்னால் மக்கள் கேட்பாங்களா, மக்கள் மத்தியிலே உனக்கு ஒரு நல்ல பேர் இருக்கா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி யார் அவங்க கண்ணுக்கு தெரிகிறாங்களோ அவங்கள வந்து அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள மெல்ல வந்து தன் வயப்படுத்துவாங்க.
திடீர்னு வந்து சார் ஒரு நிகழ்ச்சி ஒன்று அமெரிக்காவில் வச்சுருக்கோம் வாங்கம்பாங்க. இப்போ நீங்கள் அங்கே போகும்போது உங்களை விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. கிளம்பும்போது கையில் ஏதாவது ஒரு தொகையை கொடுப்பாங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற தொகையை நீங்கள் ஏழைகளுக்கு தான் கொடுக்க போகிறீங்க, எடுத்துகிட்டு போங்கன்னு கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் சேர்ந்து அவங்க மேலே ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை வர்ற அளவுக்கு நடந்துப்பாங்க. அதற்கப்புறம் மெல்ல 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 அவங்கள இந்த சமூகத்தில் வளருவதற்கு அவங்க ஒரு காரணமாக இருப்பாங்க.
ம்.
இப்போ ஒரு கட்டத்தில் அவரை வளர்த்து அடடா இவர்னா கரெக்டாக தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்பொழுது அவங்களுடைய ப்ராடக்டாக ஒரு மூலமாக இங்கே கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நடக்குது அரசியல் கட்சிகளில் வந்து. இப்போ நீங்கள் பார்க்கலாம், பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வராரு. இந்த மாதிரி வந்து இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் சொல்கிறத அரசியல் தலைவர்களே கேட்குறாங்க. அப்போ அவங்க ஒரு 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 வழி ஏற்படுத்தி கொடுக்குறாங்கல்ல, மக்கள்கிட்ட போய் நீங்கள் ஊடுருவணும்னா இதெல்லாம் செய்யணும் சார், நீங்கள் ஜெயிக்கணும்னா இதெல்லாம் செய்யணும் சார்னு சொல்லும்போது கேட்குறாங்கல்ல. அப்போ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அதான் ஒரு ஒரு மனிதனை உருவாக்கி மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தி அவன் மூலமாக தன்னுடைய காரியங்களை சாதிச்சுக்கிறது. So இதெல்லாம் பாலாவுக்கு தெரியாமலே கூட நடந்திருக்கும்.
okay. ஆ.
யாரோ ஒருத்தர் நம்ம மேலே ரொம்ப அன்பு செலுத்துகிறாரு, அங்கே ஒரு தொழிலதிபராக இருக்கார், அல்லது ஏதோ ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கிறாரு அப்படின்னு நினச்சி கூட போயிருக்கலாம்ல. இப்போ அவருடைய அல்டிமேட்டு எண்ணம் என்ன? நம்மளால் ஒரு 10 பேர் நல்லா இருக்கணும் போதும். அப்போ நம்ம காசு கொஞ்சம் இருக்குது, அவன் கொஞ்சம் கொடுக்குறான், சேர்த்து போட்டு ஒன்று செய்கிறோம், இதனால் நமக்கு ஒரு புகழ் வருது. இந்த புகழ் விரும்பிகள் இருக்காங்கல்ல, அவங்க தான் இப்படி போய் மாட்டிப்பாங்க.
ஓகே.
பாலாவை பொறுத்தளவுக்கு அந்த புகழையும் அவர் விரும்புகிறார். இப்போ அவர் நல்ல ஒரு கையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துருவாருப்பா அப்படின்னு சொல்கிறத அவர் ரசிக்கிறார். அந்த ரசனை தான் அவரை இங்கே கொண்டு வந்து விட்டுடுச்சு நடுத்தரில்.
புரியுது
இல்லைன்னா அவர் வந்து நான் கொடுக்குறது யாருக்கும் தெரிய வேணாம், என் மனசுக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாருன்னு வைங்களேன், அவருக்கு இவ்வளோ பெரிய சிக்கலே வரப்போகிறதில்ல. அதை கொடுத்து அவர் வந்து பிரபலமாகணும்னு நினைக்கிறது, அதை வீடியோ எடுக்கிறது, அதை ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும் பொழுது இதன் பின்னணியில் யார் இருக்காங்க, இந்த வண்டி வந்து உள்ளபடியே இது வந்து இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டியா அல்லது எத்தனை வருடத்துக்கு முன்னாடி உள்ள வண்டி, இது ரொம்ப ஃபேக்கான ஆட்கள் யார் கூட இருக்காங்க, இப்படிலாம் யோசிக்க தோணுது இல்லை. அப்போ அதை அவரே உருவாக்கிட்டாரோன்னு தோணுது. ஆனால் ஃபைனலாக நீங்கள் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்திற்கு நாம் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற சிலர் தான் இப்படி மாட்டிக்கிறாங்க.
புரியுது.
இப்போ நாம் உண்டு, நம்ம சம்பளம் உண்டு, நம்ம வாழ்க்கை உண்டுன்னு நினைக்கிற ஒருத்தனை இந்த மாதிரி போய் யாராவது கேட்க போகிறாங்களா? கிடையாது. அப்போ ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ போகிற உதவியை நம்ம தடுத்துட்டோமோன்னு கூட எனக்கு தோணுது. இப்போ நாளைக்கு வந்து lawrence ஓ KPY Bala-வோ Surya வோ கூட, ஏன்னா surya வருஷத்துக்கு 5 கோடி ரூபா அவர் சம்பளத்துலேருந்து எடுத்து அந்த ட்ரஸ்ட்டில் போடுறாரு. ஜோதிகா அவங்க சம்பளத்துலேருந்து எடுத்து போடுறாங்க, கார்த்தி அவர் சம்பளத்துலேருந்து எடுத்து போடுறாரு. அப்போ அந்த குடும்பத்துலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 7-8 கோடி ரூபா வருஷத்துக்கு அந்த ட்ரஸ்ட்டில் போட்டு அதன் மூலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவரை பிடிக்காத ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏய் இந்த காசெல்லாம் எங்கேருந்து வருது தெரியுமா அப்படின்னு அதுக்கு ஒரு கதை கட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் சலிச்சு போகும்போது என்ன பண்ணுவான்னா, என்னத்துக்கு இந்த மக்களுக்கு போய் அப்படி செய்யணும், நம்ம ஊரில் உள்ளவன்ட்டெல்லாம் பாட்டு வாங்கிட்டு நம்ம ஒரு வேலையை செய்யணுமான்னு நினச்சிட்டாங்கன்னு வைங்களேன், எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, lawrence வந்து நல்லாவே அவருடைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ நாங்களே வந்து ஒரு முறை ஒரு பூ விற்கிற பெண்மணி, ரொம்ப ஏழை அவங்க, அவங்களுடைய பையன் வந்து ரோடை கிராஸ் பண்ணும்போது எவனோ அடிச்சிட்டான், காரில் அடித்து போட்டு போயிட்டான். கார் நிறுத்தவே இல்லை. அந்த அம்மா வந்து அந்த பையனை வாரிட்டு போய் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் போட்டு பார்த்தா ஒரு 7-8 லட்ச ரூபா செலவாகும்ட்டாங்க. ஒன்றுமே கிடையாது, காசே கிடையாது அவங்கள்ட்ட. அவங்க எப்படியோ பிடிச்சி வலைப்பேச்சுக்கு ஃபோன் பண்ணி கதறி அழுறாங்க, சார் இது மாதிரி சேர்த்துட்டோம், ஒன்றுமே கிடையாது சார் எங்கள்கிட்ட, ஏதாவது யார்கிட்டயாவது சொல்லி வாங்கி கொடுங்க சார்னா நம்ம lawrence உக்கு தான் பேசணும். lawrence உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டார். போயிட்டு அந்த டாக்டரை பார்த்து பேசி அங்கேயே உட்காந்து அந்த பையன் கண் விழிக்கிற வரைக்கும் உட்காந்துருந்தார் ஐசியூவில். உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்ச ரூபா செலவாச்சு, அவர் தான் கட்டிட்டு வந்தார். இப்போ யோசிச்சு பாருங்களேன், இதே lawrence நான் எனக்கு எதுக்கு இது அப்படின்னு போயிருந்தாருன்னு வைங்களேன். இப்போ நமக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அந்த பெண்மணி யாருன்னு கூட நமக்கு தெரியாது. யாரோ சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், அவங்க ஏதோ ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னோன்னா நம்ம அவருக்கு அடிக்கிறோம். இப்போ சமுத்திரக்கனி மாதிரி நண்பர்கள் இந்த மாதிரி உள்ளவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் சரி அவங்க சொல்கிறாங்களா, சரி ரைட்டு சரியாக தான் இருக்கும் நம்ம பண்ணுவோமே அப்படின்னு பண்ணுறாங்க. அப்படி பண்ணப்படுறதையும் வந்து நம்ம குறை சொல்லும்போது நின்று போயிடுது. இப்போ அதே lawrence உக்கு திரும்ப வர்றேன். ஒரு துப்புரவு தொழிலாளி, அவங்க வந்து ரொம்ப ஆசைப்பட்டு அவங்க பொண்ணை படிக்க வச்சுட்டாங்க காலேஜில். ஃபீஸ் வந்து வருஷத்துக்கு 80,000 ரூபா கிட்ட வருது. இதை ஃபஸ்ட் இயர் சேர்த்துட்டாங்க, ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் சேர்த்துட்டாங்க. பணம் புரட்டவே முடியல அவங்களால. அவங்க இதே மாதிரி தான் வந்து சார் எப்படியாவது எங்கேயாவது சொல்லுங்கள் சார்னாங்க. lawrence கிட்ட சொன்னோம், செஞ்சுட்டார். முதல் வருஷம் பணம் கட்டியாச்சு. ரெண்டாவது வருஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது. lawrence ஐ பற்றி தப்பாக பேசுகிறாங்க, surya பற்றி தப்பாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி அப்படி பேச ஆரம்பிக்கும் போது இவர் என்ன பண்ணுறாரு, இந்த கல்வி உதவி நிறுத்திடுவோன்னு நிறுத்திட்டார். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது, இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே நிறுத்திட்டோம் சார், தப்பாக எடுத்துக்காதீங்க, நிறைய வெளியில் இந்த மாதிரிலாம் பேச்சு வரும்போது எதுக்குன்னு சொல்லி நிறுத்திட்டேன் சாருங்கிறாரு. ஒன்றுமே என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ முதல் வருஷம் சேர்த்தாச்சு, அடுத்த வருஷத்துக்கு யார்கிட்ட போகிறது? அங்கே போனால் ஃபுல்லு, இங்கே போனால் ஃபுல்லு, எல்லாம் கட்டிட்டாங்க. simbhu க்கு ஃபோன் அடித்தேன், இந்த மாதிரிங்க. சரி அந்த அம்மா நம்பரை கொடுங்க, நான் பேசிட்டு பண்ணிடுறேன்னாரு. அந்த அம்மா நம்பரை கொடுத்தேன், பேசினார். அன்னைக்கே பணத்தை கட்டி பில்லை கொடுத்துட்டாங்க. அப்போ யாரோ ஒருவர் இந்த மாதிரி உதவி செய்யும் பொழுது நாம் அவர்கள் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இந்த மாதிரி அது நடக்குது இது நடக்குது, அவங்க இயக்குறாங்க இவங்க இயக்குறாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு ஏழை குழந்தையோட படிப்பு நின்று போயிடுது. இப்போ simbhu ஒத்துக்கிட்டாரு, நடந்து போச்சு. இப்போ அடுத்த வருஷம் யார் வருவாங்கன்னு தெரியாது. எதுக்கு சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க, அதை கெடுத்துட வேணாமுங்கிறது தான்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. str அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே தெரியாமல் பண்ணிட்டு தான் இருக்காருல்ல?
பண்ணிட்டு தான் இருக்காரு. நான் சொன்னது நான் கேட்போமேன்னு கேட்டேன். ஆக்சுவலாக எதுக்குமே நம்ம அவர்கிட்ட போய் நின்னது கிடையாது, எந்த உதவியும் கேட்டதும் கிடையாது.
ஆ.
ஜஸ்ட்டு சார் இது மாதிரி இருக்குது, உங்களால் பண்ண முடியுமா? சரி அவங்க நம்பரை கொடுங்கன்னாரு. டக்குன்னு பேசி அன்றைக்கே பணத்தை கட்டாங்க. அந்த அம்மா வந்து ரொம்ப நன்றி சார்ன்ட்டு போனாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு வகையில் இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
குற்றங்கள் நடக்கலாம். இந்த சமூகத்தில் எவ்வளோ பெரிய 1000 கோடி 5000 கோடி அடிச்சுட்டு போகிறவங்கெல்லாம் போகிறான். ஒரு ஆம்புலன்ஸு, அதுவும் அந்த மலை கிராமம் எப்படி இருக்குங்கிறதே நம்ம தெரியாமல் பேசுகிறோம். இப்போ இங்கேயே நம்ம சிட்டிலே பார்க்குறோம், மாருதி ஆம்னி இருக்குல்ல, அதில் கதவு உடஞ்சி தொங்கும், நெட்டு கழண்டு தொங்கும், அது ஆம்புலன்ஸாக போயிட்டுருக்கு.
ஆமாம்.
அதெல்லாம் யாராவது கேட்குறோமா? கிடையாது. எங்கேயோ கிராமத்தில் அவங்களுக்கு அது பயனுள்ள விஷயமா இருக்குது. இல்லாமல் வந்து அதை அவங்களும் பெரிய சந்தோஷத்தோடு அதை வாங்கிக்கிறாங்க. அதுக்கு ஒரு டிரைவர் இருக்கார், ஏதோ ஒன்று நடக்குது. இப்போ அவங்க பயனாளிகள் தான் சொல்லணும்.
ஓகே
ஏன்னா இப்போ இந்த வண்டிகள் எல்லாமே முடங்கி போயிருக்கு, ஓடலைங்கிற மாதிரிலாம் சொன்னால் கூட அது ஓடுதா இல்லையாங்கிறத அவங்க தான் சொல்லணும். நம்ம இங்கேருந்து அதை பார்க்க முடியாது இல்லை.
சார், இப்போ நீங்கள் பேசும்போது ஒரு விஷயம் புரியுது. பாலா அவர்களுக்கு இது என்ன நடக்குது, யார் இதை பண்ணுறான்னு தெரியாமலே அந்த புகழுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அது உதவி செய்கிற நோக்கத்தில் தான் பண்ணுறாரு. மற்றவங்களோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, அவருக்கு அகேன்ஸ்டாக இருக்கவங்க இதெல்லாம் அவர் தெரிஞ்சே தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது தெரிஞ்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா பாலா அவர்கள்?
இல்லைங்க, தெரிஞ்சு பண்ணுவார்னு எனக்கு தோணலை. ஏன்னா இது ஒரு குற்றம் அப்படின்னு தெரிஞ்சால் இந்த சமூகத்தில் புகழ் பெறணும், ஒரு பெரிய இடத்த பிடிக்கணும்னு நினைக்கிறவன் செய்ய மாட்டான். ஏன்னா நமக்கு வந்து இங்கே ஃபுல் ஸ்டாப் விழுந்துடும். ஏன்னா நாளைக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு மிகப்பெரிய திருட்டு கூட்டத்தோடு சேர்ந்துட்டார், அல்லது ஒரு கள்ள நோட்டு அடிக்கிற கும்பலோடு சேர்ந்து இந்த வேலையை செய்கிறாருன்னு வச்சிங்களேன், அவங்களோட சேர்த்து இவரையும் பிடிச்சி கொண்டு உள்ளே போட்டுருவாங்க இல்லையா? அப்போ யோசிப்பார்ல. அப்போ அவங்க ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வருது, நமக்கு கொஞ்சம் கொடுக்குறாங்க, அல்லது நம்ம பணத்தையே முழுசாக செலவு பண்ணுறோம், அவங்க ஏதோ ஒரு வகையில் நமக்கு பேக்கிங்காக இருக்காங்க, அப்படி ஏதாவது நினச்சி போயிருக்கலாமே தவிர முழுக்க முழுக்க அவங்க வந்து சரியான ஆட்கள் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு ஒரு போவதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஒரு கார்ப்பரேட் வந்து ஒருத்தவங்க பின்னாடி போய் நிற்கிதுன்னா, இப்போ Vijay அவர்களுக்கு ஒரு இமேஜ் இது பண்ணிருக்கு, அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம இவரை யூஸ் பண்ணிக்கலாம் அரசியல் லாபத்துக்கு இப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணலாம். kpy Bala அவர்களுக்கு எதுக்கு இது பண்ணணும், இதனால அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ kpy Bala எதை நோக்கி போயிட்டு இருக்காரு ஃபியூச்சரில்?
இல்லை, kpy Bala-வை நீங்கள் முதல் முறை பார்க்கும்போது உங்களுடைய இமேஜ் என்னவாக இருந்துச்சு?
ஒரு காமெடியன். ஆ ம்
ஏதோ ஒரு பையன் வந்திருக்கான் அப்படி தானே இருந்துச்சு. அப்படியே மெல்ல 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 வளர்ந்து kpy Bala-ன்னா அவருக்கு ஆதரவான கூட்டம் இந்த சமூகத்தில் பெருகுச்சா இல்லையா?
ஆமாம்
இப்போவே இந்த உமாபதியை எவ்வளோ பேர் திட்டிருப்பானா?
ஆமாம்.
அப்போது அவர் நல்லது செய்கிறாருங்கிற ஒரு இமேஜ் மக்கள் மத்தியில் வந்துருச்சு. அவர் போகிற இடத்துலலாம் அண்ணா உங்களோட நின்று நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு கேட்குற கூட்டம் பெருகிருச்சு. ஒரு மேடைக்கு போனார்னா அவர் மேடையை நோக்கி வரும்பொழுது ஒரு 1000 பேர் கை தட்டுறான். அது உருவாயிருச்சுல்ல. அப்போ அதுதானே அவங்களுடைய நோக்கமாக இருக்கும்.
ஓகே.
அவரை மெல்ல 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 கொண்டு வந்து ஒரு முக்கியமான நடிகராக இங்கே உருவாக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கலாம். நமக்கு இது பின்னால் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. அவரை இயக்குகிறவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே. இப்போ அவர் உமாபதி அவர்கள் அவர் பேசும்போது சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அப்படிங்கும்போது எனக்கு அதை பற்றி நமக்கும் ஒன்றும் பெருசாக டீட்டெயில்ஸே தெரியல. ஓ, இப்படி ஒன்று இருக்கா, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாரு.
இல்லை, எல்லாமே இருக்குது இருக்குது.
இருக்கு. ஓகே. இப்போது நீங்கள் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது, அதாவது உமாபதி அவர்கள் பேசுனதும் உண்மைதான், இவர் பண்ணதும் உண்மைதான். ஆனால் வந்து அவருக்கு தெரியாமல் இதெல்லாம் பண்ணிட்டார் அப்படின்னு மட்டும் தான் சொல்கிறீங்க.
உமாபதியே அதுதான் சொல்கிறாரு, தம்பி தெரியாமல் போய் சிக்கிட்டான், அவனை மீட்கணும்னா நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு அவர்.
ஆ. ஆ. ஓகே. ம்.
எல்லாருமே அதுதான் நினைக்கிறோம். நீங்களும் அதுதான் நினைப்பீங்க, நானும் அதான் நினைக்கிறேன். பாலா மீது இப்போவும் நான் குற்றவாளின்னு அவர் நான் நினைக்கவே இல்லை.
ஓகே.
ஏதோ தெரியாமல் போய் செஞ்சுருக்கிறாரு, அதுலேருந்து அவர் வெளியில் வந்துடுவார். அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி நன்றி.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.